I'm really very, very happy to connect with you in the afternoon with hot topic it is. It's really um, a very hot topic it is. And in this topic, and it is a very grateful moment to me and those, those who provided me uh, such a good chance to speak with you. I'm really be very thankful to everyone. Guys, you please stay free and stay cool and be flexible with me. Then only it will be easy for me to communicate with you easily. Let us start. See, what the topic are we going to concentrate is women's harassment. So what we are going to discuss is, what is a harassment? பாலியல் வன்கொடுமைனா என்ன, இதுல என்ன மாதிரி சட்டங்கள் இருக்கு, உண்மையாலுமே வன்கொடுமைனா என்ன, அதுல சைக்கலாஜிக்கலா எவ்வளவு தூரம் நம்ம எஃபெக்ட் ஆகுறோம், எந்த அளவுக்கு நமக்கு உரிமைகள் இருக்கு, இதுல நம்மால எவ்வளவு தூரம் போராட முடியும், மனதளவுல நம்ம எப்படி இதுல எல்லாம் பாதிக்கப்படுறோம், குற்றம் புரிஞ்சவங்களோட மனநிலை எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம இப்ப பார்க்க போறோம். நான் ஒரு ஷார்ட் டெலிவரி நான் கொடுக்குறேன் நான். Then I just allow you to talk with me. சரிங்களா? உங்களுக்கு மனசுல என்ன தோணுது, நீங்க சந்திச்சுட்டு வந்த சம்பவங்கள் என்ன, நீங்க எது, நான் உங்களை தனிப்பட்ட முறையில கேட்கல, நீங்க பார்த்து வியந்திருப்பீங்க, ஓ இப்படிலாம் கூட கிராஸ் பண்ணி வந்திருக்காங்களா, இப்படிலாம் கூட சில முறைகள் இருக்குமா அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். அதுக்கு இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா யூஸ் பண்ணிக்கோங்க. Kindly support with me. So sexual harassment அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அளவுக்கு அதிகமான சுதந்திரம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, எவ்வளோ கட்டுக்கடங்காத எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கு. இவ்வளவு கிடைச்சுமே ஏன் இந்த பாலியல் வன்முறை இவ்வளவு தூரம் தலை தூக்கி நிக்குது? நம்ம கிட்ட எல்லா வசதி இருக்கு, சுதந்திரம் இருக்கு, அனுபவிக்கிறதுக்கு அத்தனையுமே கிடைச்சிருக்கு. ஆனா இது தலை போற பிரச்சனையா நமக்குள்ள இருக்கு.
பொதுவாகவே நம்ம மூளையில வந்து இந்த டோபமைன் செக்ரேஷன் ஒன்று இருக்கு, ஒரு வேதி சுரப்பு இருக்கு. இந்த டோபமைனோட செக்ரேஷனோட வேலை என்ன அப்படின்னா, எப்ப ஷார்ட் ஸ்டிமுலி, அதாவது ஷார்ட் பிளேஷர் அதெல்லாம் கிடைக்கும் போது இது ஸ்டிமுலேட் ஆகிடும். அந்த டோபமைன் செக்ரேஷன் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு உற்சாகம் பிறக்க ஆரம்பிச்சிடும். அந்த உற்சாகம் பிறக்குதுங்கிறதுக்காகவே நம்ம திருப்பி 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 என்ன பண்ணுவோம், அதை ஸ்டிமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி உற்சாகம் எது எதுல கிடைக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் குடி, சிகரெட்டு, கஞ்சா, மொபைல், ஃபோனோகிராம்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஷார்ட் பிளஷர் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஸ்டிமுலேஷன், அந்த டோபமைனோட செக்ரேஷன் அதிகமாக இருக்கும். இந்த டோபமைனோட செக்ரேஷன் அதிகமாக இருக்கும்போது அந்த பிளஷர் நமக்கு வரும்போது என்ன பண்ணுவோம்னா, நாளாக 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 நமக்கு அந்த பிளஷர் தேவைப்படும் தோணும். எப்பெல்லாம் நம்ம டல்லா இருக்கிறோமோ உடனடியாக ஆட்டோமேட்டிக்கா நம்ம மூளை அதை சொல்லும், அதை பாருன்னு சொல்லும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, நம்ம அதுக்கு அடிக்ஷன் ஆக ஆரம்பிச்சிருவோம். ஒவ்வொரு ஸ்டேஜா இப்படி அடிக்ஷன் ஆகி அடிக்ஷன் ஆகி வரும்போது என்ன ஆகும்னா, இது வந்து பர்மனன்ட்டும் கிடையாது. இது எப்படி இசிஜி மாதிரி இப்படி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் இந்த டோபமைனோட செக்ரேஷன். ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது வயசாகி போயிடுச்சுன்னா இந்த டோபமைன் செக்ரேஷனே நின்று போயிடும். அப்படி நின்று போகும்போது தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அல்சைமர் டிசீஸு, டிமென்ஷியா, மூளை நடுக்குவாதம்னு சொல்லுவாங்க, பார்க்கின்சன் டிசீஸு, இதெல்லாம் இந்த டோபமைன் செக்ரேஷன் இல்லைன்னா வயசான காலத்துல உருவாயிடும். இந்த டோபமைன் செக்ரேஷன் அடிக்ஷன் ஆகி ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இப்படி பார்க்க ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை அதிகமா. முன்னெல்லாம் இருந்தது, ஆனா இப்படி கொடூரமா இல்லை, அளவுக்கு அதிகமான கொடூரமா இன்னைக்கெல்லாம் வரத்துக்கு காரணமே என்னன்னா, இந்த மாதிரி நமக்கு எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலி தேவைப்படுது, வெளியில இருந்து ஒரு தூண்டுகோல் நமக்கு தேவைப்படுது. ஏதாவது ஒண்ணு மூலமா நமக்கு ஒரு பிளஷர் வராதா, ஏதாவது ஒண்ணு மூலம் நமக்கு கிடைக்காதா, எதுலயாவது ஒண்ணுல நமக்கு கிடைக்காதா, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நம்மள அந்த ஸ்டிமுலியா உருவாக்கி கொடுக்குது. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இதுக்கு அடிக்ஷன் ஆகி நாளடைவுல நம்ம இந்த அடிக்ஷனுக்கு உள்ள போய் நம்மள வெளியில கொண்டு வர முடியாத இடத்துக்கு நம்ம போயிடுறோம்.
பொதுவாகவே பெண்களுக்கெல்லாம் ஒரு இன்சைட் இருக்கும். அது எப்படின்னு பார்த்தா யாரோ நம்மளை குறுக்குறுன்னு பார்க்குற மாதிரியே இருக்கும். டக்குன்னு திரும்பி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அங்க யாராவது நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருக்கீங்களா? பஸ்ல யாரோ பார்க்குற மாதிரி இருக்கும், டக்குன்னு திரும்பி பார்த்தா யாரோ பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நேச்சுரலாவே பயாலஜிக்கலாவே பெண்களுக்கு சில குணங்களை கடவுள் கொடுத்திருக்காரு. ஆனா நம்ம எல்லைகளை தாண்டி நம்மால முடியாத பட்சத்துல இந்த பாலியல் வன்கொடுமை ஏற்படும் போது நமக்கு சட்டம் என்ன சொல்லுது, நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, நம்ம தகுதிக்கு மீறி போன விஷயங்களை நம்ம எப்படி கையாளுறது? ஆஹ் பெண்களுக்கு வந்து இதுக்கு முதலெல்லாம் இவ்வளவு வந்து கடுமையான இந்த பாலியல் வன்கொடுமைக்கு சட்டங்கள் கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி அஞ்சுல protection for women from domestic purpose, so domestic அதாவது குடும்ப பெண்களுக்கு அவங்களுக்கு ஏற்படுற வன்முறைகள்ல இருந்து தடுக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து சட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப பவர்ஃபுல்லான சட்டம் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தா விஷாகா கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டிசம்பர் மாசத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எண்டிங்ல it came. அப்போ இந்த விஷாகா கைட்லைன்ஸ் வந்ததுக்கு அப்புறம்தான் மிக கடுமையான எந்தெந்த பாலியல் வன்முறைகளுக்கு என்னென்ன மாதிரியான தண்டனைகள் அப்படிங்கிறத தெளிவா வரையறை பண்ணுனாங்க. இந்த விஷாகா கைட்லைன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தா ராஜஸ்தான்ல பன்வாரி தேவின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆக்டிவிஸ்ட் ஆக்டிவிஸ்ட் அந்த லேடி பெண்கள் பிரச்சனைகளுக்காக போராடுறவங்க, அவங்க ஒரு தலித் இன குழந்தைக்கு மேரேஜ், ஒரு குழந்தை திருமணத்தை எதிர்த்து போராடி நிறுத்த போகும்போது அவங்க ஒரு கூட்டத்தினால கற்பழிக்கப்பட்டாங்க. ஒரு கேங் ரேப்பு நடந்துச்சு. அந்த கேங் ரேப்ல அந்த விக்டிம்ஸ் எல்லாமே கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டுட்டாங்க. இத எதிர்த்து பல அமைப்புகள் வந்து குரல் கொடுத்தாங்க, இது எப்படி நியாயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காக இந்த குரல் கொடுத்ததை தொடர்ந்து வந்ததுதான் விஷாகா கைட்லைன்ஸ். அதுக்கப்புறம் வந்த சட்டத்திட்டங்கள் எல்லாமே எந்தெந்த குற்றத்துக்கு எந்தெந்த செக்ஷன்ல என்னென்ன மாதிரி வன்முறைகளுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா வரையறை பண்ணினதுக்கு வந்து விஷாகா கைட்லைன்ஸ் தான் உதவுச்சு.
மிக முக்கியமா இப்ப உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், உங்களுக்குமே இந்த எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க. Whatever that may be, either may be the hospital or may be the institution, whatever that may be, if it exceeds ten members, பத்து பேருக்கு அதிகமா இருக்கும் போது நீங்க என்ன கமிட்டி போட்டிருக்கீங்க? இன்டர்னல் கம்ப்ளைண்ட் committee. பத்து பேத்துக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டா லோக்கல் கம்ப்ளைண்ட் கமிட்டி. இந்த கமிட்டியில உங்களுக்குள்ள இருக்கிறவங்க வெளியில இருந்து ஒரு எக்ஸ்டர்னல், அவங்க ஏதோ maybe a lawyer or maybe a psychologist, whomever that may be, அதுல அங்கத்தினர்களா இருக்கணும். உங்களுக்கு நடக்கப்படுற கிண்டல், கேலி, விசில் அடிக்கிறது, ரெட்டையர்த்த வசனங்கள் எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். மோரோவர் இதுக்கு சிவில் கோர்ட் அளவுக்கு அதிக அதிகமான இதுக்கு ஒரு வரைமுறைகள், இதுக்கான அதிகாரம் கொடுத்திருக்காங்க இவங்க. இது அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு இவங்க கொண்டுட்டு போலாம். இருந்தும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிர்பயா வழக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஜேஎஸ் வர்மா கமிட்டி மிக கடுமையான சட்டத்திட்டங்களையும் போக்சோ ஆக்ட் எல்லாம் அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. பத்து தொண்ணூத்தி எட்டு சைல்டு அபியூஸ், வீட்டுல இருக்கிறவங்க, நெருங்கினவங்க, சொந்தக்காரங்க யாராவது பாலியல் வன்முறை செஞ்சு பத்து தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு கால் பண்ணும்போது C N C P child child need care protection அந்த கமிட்டி வந்து அவங்களுக்கு போதுமான பாதுகாப்பை கொடுத்து குற்றம் செய்தவர்களையும் பாதிக்கப்பட்டவர்களையும் மறைமுகமாக விசாரித்து அவங்களுக்கு உடனடியா தண்டனை தரத்துக்கான அனைத்து சட்டத்திட்டங்களும் உருவாக்கப்பட்டன. சரி, இவ்வளோ சட்டத்திட்டம் வந்துருச்சு, இத்தனையும் இருக்கு. ஆனாலும் கல்கத்தால என்ன நடந்துச்சு? இவ்வளவு கொடூரமான பாலியல் வன்முறை அது. ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்தது. இதெல்லாம் நமக்கு அந்த விமர்சனங்கள் தேவையா? நடந்தது எப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான வன்முறை அது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஏது இருக்கு, ஆயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கு. பட் பாதிக்கப்பட்டது ஒரு உயிர், ஒரு பெண். இப்படி ஒரு குற்றமே சாட்டிடுறாங்க. குற்றம் குற்றவாளியை பிடிக்க முடியறதில்ல. குற்றவாளியை பிடிக்க முடியாத போது என்னென்ன மாதிரி டெஸ்ட் அவங்களுக்கு நடத்தப்படுது? ஏன்னா இந்த குற்றங்கள் எல்லாமே மனதளவுல உளவியல் ரீதியாக தொடர்புடையதுங்கிறதுனாலதான் இதுல மன நலத்துறை அதிகமா டாமினேட் பண்ணுது. இது எல்லாமே மனம் சார்ந்த விஷயங்கள் தான்.
ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாத போது என்னென்ன மாதிரியான டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா, polygraph test, psychological autopsy test, offenders profile, that is known as digital autopsy, brain mapping, layer voice analysis, narco analysis. இத்தனை டெஸ்ட்டும் வச்சு தான் அந்த குற்றவாளி அந்த குற்றத்தை செஞ்சாங்களான்னு கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கிறாங்க. பாலிகிராஃப் டெஸ்ட்ல கல்கத்தா டாக்டரோட பாலிகிரா இதுல பாலிகிராஃப் டெஸ்ட்ல குற்றவாளி இன்னும் நிரூபிக்கப்படல. பாலிகிராஃப் டெஸ்ட் அப்படின்னா என்ன? குற்றவாளி சீட்ல உட்கார வைக்கப்பட்டு குற்றத்தை பத்தின சம்பவங்களை சொல்லும் போது, குற்றத்தை பத்தி கேள்விகள் கேட்கும் போது அவரோட பிபி, பல்ஸு, ஸ்கின் டெம்பரேச்சர், அவங்க குரல்ல இருக்கிற மாடுலேஷன் எல்லாத்தையுமே நுணுக்கமா அத்தனை பேரும் கண்காணிச்சு பார்க்கறது தான் பாலிகிராஃப் டெஸ்ட். ஆனா குற்றவாளி பாலிகிராஃப் டெஸ்ட்ல இந்த தடவை ப்ரூவ் பண்ணப்படல. அடுத்தது சைக்கலாஜிக்கல் அட்டாப்சி. இதுல என்னன்னா, குற்றத்தினால இறந்து போனவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க அதுக்கு முன்னாடி யார் யாரோட பேசியிருக்காங்க, என்னென்ன மாதிரி டிஜிட்டல்ல கான்வர்சேஷன் நடந்திருக்கு, அவங்க மனநிலை எப்படி இருந்தது, இவங்க யார் யாரோட தொடர்புல இருந்திருக்காங்க, எத்தனை நாள் யாரோட என்ன பேசியிருக்காங்க, இவங்க உண்மையாலுமே இறந்தாங்களா இல்லது தற்கொலைக்கு தூண்டப்பட்டாங்களா அப்படின்னு சொல்றதுக்கு தான் சைக்கலாஜிக்கல் அட்டாப்சி. அடுத்தது அஃபண்டர்ஸ் அனாலிசிஸ். அதாவது குற்றம் குற்றம் செய்தவர் இருக்கார் இல்லையா, இந்த குற்றம் செய்தவர் இந்த குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி யார் யாரோட எப்படி என்ன மாதிரி கம்யூனிகேஷன் பண்ணியிருக்காரு, எழுதியிருக்காரா, படிச்சிருக்காரா, எங்க போயிருக்காரு, யாரோட பேசியிருக்காரு, இவர் எப்படிப்பட்ட மனநிலையில இருந்திருக்காரு, இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்றதுதான் அஃபண்டர்ஸ் அனாலிசிஸ், டிஜிட்டல் அட்டாப்சி. இதுக்கு அடுத்தது பிரெயின் மேப்பிங். பிரெயின் மேப்பிங்ல அந்த குற்றவாளி இந்த குற்றத்தை சொல்லும் போது, கேட்கும் போது, because every thing year ஹெட்ஃபோன்ஸ்ல போட்டு அதை சொல்லும் போது அதை பிரெயின் எப்படி அதை ரிசீவ் பண்ணுது, புதுசா இருக்கிற விஷயத்தையும் புதுசா இருக்கிற சவுண்டையும் புதுசா இருக்கிற பிரச்சனைகளையும் அது எப்படி அப்சர்வ் பண்ணுது, பிரெயின்ல என்னென்ன மாதிரி மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிற டெஸ்ட்டை வச்சு தான் இந்த பிரெயின் மேப்பிங்ல குற்றவாளி அனலைஸ் பண்ணப்படுறாரு. இது அத்தனை டெஸ்ட்டுமே இந்த கல்கத்தா பிரச்சனையில நடந்து இருக்கு. அக்கு வேற ஆணி வேற பக்கம் பக்கமா அத்தனை ஜட்ஜு கொஸ்டின் பண்ணி தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
அடுத்தது ஓரளவுக்கு இந்த டெஸ்ட் வந்து நிறைய வெற்றிகளை பரவாயில்ல அப்படின்னு சொல்ற இடத்துக்கு வர்றது வந்து layer voice layer voice analysis. Layer voice analysis அப்படிங்கும்போது அவங்கள உட்கார வச்சு அந்த பிரச்சனைகளை சொல்ல வச்சு அந்த பிரச்சனைகளை மிக மிக நுணுக்கமாக எந்த இடத்துல அவங்க குரல் தடுமாறுது, எந்த இடத்துல குரல் நடுக்கம் வருது, எந்த இடத்துல பொய் பேசுறாங்க, எப்படி அந்த குரல் மாற்றம் வருது, அந்த சம்பவத்தை எப்படி ரிசீவ் பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு லேயர் வாய்ஸ் அனாலிசிஸ் ஹெல்ப் பண்ணுது. இந்த லேயர் வாய்ஸ் அனாலிசிஸ் ஓரளவுக்கு successful method. One or two casesல அது சக்சஸை ப்ரூவ் பண்ணியிருக்கு. அடுத்தது நார்கோ அனாலிசிஸ். நார்கோ அனாலிசிஸ் அப்படிங்கிறத பாதி மயக்க நிலைமையில பென்டத்தால் மாதிரி ஆனா மயக்க மருந்து கொடுத்து தான் இந்த பாதி மனநிலையில வச்சு இவங்க குற்றத்தை அனலைஸ் பண்றது. இந்த நார்கோ அனாலிசிஸுமே ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல் மெத்தட் தான். பார்க்க போனா இன்னுமே அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் இதுல அவ்வளவா இன்னும் வரல. இத்தனை குற்றங்கள் இத்தனை செஞ்சவங்களை இவ்வளவு பண்ணினவங்களை இத்தனை டெஸ்ட் வச்சு மிக குறிப்பிடத்தக்க இரண்டு டெஸ்ட் தான் இதுல மிக பவர்ஃபுல்லாகவும் மிக சிறப்பாகவும் வேலை செஞ்சிட்டு இருக்கு. இவ்வளவு இத்தனை குற்றம் இத்தனை இருக்கு, இதெல்லாமே நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்களேன். மனுஷ மனங்கள்ல இருக்கிற அழுக்குல தானே இத்தனையுமே வந்துச்சு. ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் எத்தனை அழுக்குகள் இருக்கு. ஏமாத்துறது, பொய் பேசுறது, துரோகம், அடுத்தவனை குழியில தள்ளிட்டு அந்த இடத்த பிடிக்கிறது, இத்தனை அழுக்குகளும் இந்த மனசுல இருக்குதானே. இந்த மனசுல இருக்கிற அழுக்குகள் சரியாகாம நாம எத்தனைதான் சட்டங்கள் கொண்டு வந்தாலும் எத்தனைதான் டெஸ்டுகள் எடுத்தாலும் இதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த அழுக்குங்கிறது என்ன தெரியுங்களா? இந்த சைக்காலஜி வந்து வெறுமனே இந்த அழுக்கு சார்ந்த விஷயங்களை தான் ரொம்ப அதிகமா டீல் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நீங்க ரீலையோ இல்ல ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு இதையோ பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பேத்துக்கு முன்னாடி நீங்க பேசுறது ஒரு வசனமா இருக்கும். ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில போய் உட்கார்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நீங்க போடுவீங்க பாரு கமெண்ட்ஸ், அதுதான் ஒரு மனுஷனோட அந்தரங்கத்துல இருந்து வெளியில வர்றது. நல்லவங்க எல்லாம் இருக்கதான் செய்யறாங்க, நல்ல எண்ணம், நல்ல வளர்ப்பு, இதெல்லாம் உள்ளவங்க இருக்கதான் செய்யறாங்க.
இந்த சொசைட்டி பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீத மக்கள் வந்து நேர்வழியிலையும் நாணயத்தோடையும் தான் போராடுறாங்க. பத்து சதவீத மக்களுக்குள்ள வக்கரமும் அழுக்கும் இருக்கு. ஆனா அதை அவங்க வெளியில கொண்டு வர்றது இல்லை. இந்த இருபது சதவீத மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள நெஞ்சுக்குள்ள வக்கரம் அழுக்கு எல்லாமே இருக்கு. இவங்க எதுக்காக தேடிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும் போது இவங்க இந்த மாதிரி இவங்க அழுக்குகளை வெளியில கொண்டு வந்துடுவாங்க. நீங்க பாக்குறது இந்த சொசைட்டில அந்த இருபது சதவீதம் மக்கள் தான் ஹைலைட் ஆஃப் the point. எல்லாருமே கெட்டவங்களும் இங்க கிடையாது, எல்லாருமே தவறான வழிக்கு போறவங்களும் கிடையாது. ஆனா இந்த இருபது சதவீதம் மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் வந்து வக்கரங்களையும் வன்முறைகளையும் அரங்கேற்றுவாங்க. சோ இந்த வக்கரங்களையும் வன்முறைகளையும் அரங்கேற்றவங்களைய நாம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, நாம எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது? நமக்கு நல்ல நட்பு, மனசு விட்டு பேசக்கூடிய ஆறுதலான உண்மையான, யார்கிட்ட சொன்னா அது கரெக்டா வருமோ அப்படியாப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பு, எதையுமே செஞ்சு பார்க்கலாம், இதனால என்ன வருது அப்படிங்கிற ஒரு குருட்டு துணிச்சல் கூடவே கூடாது. குருட்டு தைரியம் இந்த வயசுல இருக்கும். உங்களை நம்பி உங்களை சுத்தி இருக்கிறவங்கள ஒரு பாதுகாப்பானவங்களை வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கிக்கோங்க. இப்படி இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான வலயத்துல இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே உடனடியா சம்பவங்கள் நடக்கிறது இல்லை. சில சம்பவங்கள் நடக்குது, ஆனா பொதுவா தொண்ணூறு சதவீத சம்பவங்கள் வந்து முன்னேற்பாடு, அதுக்கான previous I think they do have a trial for that. அதுக்கான முன்னெச்சரிக்கைகளுக்கு அப்புறம் தான் சம்பவங்கள் நடந்திருக்கு எல்லாத்துலேயுமே தொண்ணூறு சதவீதம். ஏதோ பத்து சதவீதம் தான் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக the situation is no it is the burst out in the unexpected situations happening. அப்படி பார்க்கும்போது உங்களை நீங்களே ஒரு பாதுகாப்பான உண்மையான உங்களை மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒருத்தராவது உங்க கூட உண்மையா எல்லா கஷ்டங்களையும் சொல்லக்கூடியவங்களா ஒரு உறவுல வச்சிருங்க. ஒரு சின்ன பிரச்சனைகள் உருவாகும் போதே அது மனசு விட்டு பேசக்கூடிய அளவுல அதை வெளிப்படுத்த தயங்காதீங்க.
இன்னைக்கு அடுத்து வரப்போகிற ஜென்ரேஷன்லாம் எப்படின்னா, இதெல்லாம் வந்து இன்னொரு ஃபைவ் இயர்ஸில் இந்த மாதிரி பேசுறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து சிப் வச்சிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் அவங்களும் வந்து இன்டர்லிங்க் ஆயிடுவீங்க. நீங்கள் பேசணும் இதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க மனசுல இருக்கிற எண்ணங்களையே நீங்கள் படம் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நம்ம எவ்வளோ தூரம் எங்கே இருக்கோம், என்ன சாப்பிட்றோம், என்ன பண்ணுறோம், வீட்டில் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க, இப்படி நம்ம வந்துட்டோம் இல்லையா? இந்த very short time just know you will explore, then what next it will happen, and then you do have the thought what they are thinking in their mind. மனசுல அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத வெகு விரைவில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும்போது அடுத்த மனசுல இருக்கிற வக்கரங்களை எல்லாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இது எப்படி சாத்தியமா இருக்குமா அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. கைஸ், எலான் மஸ்கோட அடுத்த திட்டம் என்ன தெரியுமா? நியூரோலிங்கை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது தான். நியூரோலிங்க் என்ன அப்படின்னு பார்த்தா, டோட்டலி பேரலைஸ் ஆன கை கால் இழப்பு, காது கேட்காத, கை கால் வராத, கண்ணு தெரியாதவங்களோட மூளையில ஒரு சிப் இன்ஸ்டால் பண்ணி அதை வந்து கம்ப்யூட்டரோட ஜாயின் பண்ணி அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கங்கிறத இந்த ஆப்போசிட் பர்சனும் இவங்களும் இன்டர்லிங்க் பண்ண முடியுங்கிறது தான் the next step for Elon மஸ்கோட திட்டம். அப்போ இந்த டெலிபதி மூலமா கண்ணு காது கேட்காத ஒருத்தரங்க ஃபுல்லி பி பேரலைஸ்டு பேஷண்ட்டோட நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்துல இதெல்லாம் சாத்தியமாகாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. So very short time it will happen. வெகு சீக்கிரத்திலேயே இதெல்லாம் நடந்துரும். அதே மாதிரி ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி பேசும்போது you guys அந்த male persons you may think எல்லாமே அவங்களுக்கு தானா, எல்லாமே அவங்க தானா, அவங்க தான் குற்றவாளிகளா? சில சமயங்கள்ல அவங்கள குற்றமே இல்லைன்னா கூட சில சமயம் ராங்கா கேஸ் போட்டுட்டா அதுவுமே அவங்களுக்கு ப்ராப்ளமா மாறும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரொம்ப அட்ராக்டிவான வார்த்தை என்ன? Toxic relationship. Toxic relationship. இப்போ மேல் கைஸ், நீங்க உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஒரு toxic relationship இருந்தாலோ, இல்லை too much of pressure for illegal கான்டாக்ட்ல இருக்கணும்னு ஒரு ப்ரெஷர் இருந்தாலோ, உங்களுக்கு ஏற்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளையுமே you are also eligible to file that complaint to the committee.
இன்னைக்கு இரு பாலருமே இந்த பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. It's not only for female, it's also for the male. Guys, உங்களுக்குமே என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே கட்டாயமா நீங்களுமே அதை சமுதாயத்துல வெளிப்படுத்தி அதுக்கான தீர்வுகளை தேடணுங்கிறது தான் என்னோட kind request. So don't think that only the women are be focused and women are be just not do have much problems. It's not like that. இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஈக்குவலான ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கு. ஸோ இன் அப்கமிங் ஜென்ரேஷன் இன்னும் மேலுக்கு அதிகமான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது போன்ற பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும், நம்ம சட்ட ரீதியா ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கும், நம்ம விழிப்புணர்வு அடையிறதுக்கும் இது ஒரு சரியான தருணம், இது ஒரு சரியான பிளாட்ஃபார்ம். அப்படியாப்பட்ட விழிப்புணர்வை நீங்க சிந்திச்சு சரியான முறையில் அதை அப்ளை பண்ணி உங்களோட கம்மிங் ஜென்ரேஷனுக்காகட்டும், இப்போ இருக்கவங்களாகட்டும், இதை சீரான முறையில் பயன்படுத்தி நீங்கள் இந்த மாதிரியான மோசமான சம்பவங்கள்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னுட்டு மனப்பூர்வமாக நான் விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.